இந்தியாவில் தங்கம் மற்றும் வெள்ளி விலையில் நாளுக்கு நாள் பல மாற்றங்கள் நிகழ்ந்து வருகிறது. அதுவும் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் இருந்தே தொடர்ந்து தங்கம் விலை அதிகரித்து கொண்டே வருகிறது. இதனால் பொது மக்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது ஒரு கிராம் 7000ஐ நெருங்கும் நிலை வந்துவிட்டது. இதனால் சாமானிய மக்கள் வாழ்வில் தங்கம் வாங்குவது மிகவும் அரிதான ஒன்றாக மாறிவிட்டது. இப்படி ஒவ்வொருவரின் வாழ்விலும் முக்கிய அங்கமாக வைக்கும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 6730 ரூபாய்க்கும், ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் 53,840 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. அதே 24 கேரட் தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 7200 ரூபாய்க்கும், ஒரு சவரன் 57,600 ரூபாய்க்கும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே வெள்ளியோட விலை ஒரு கிராம் 86 ரூபாய் 50 காசுகளுக்கும், இதே ஒரு கிலோ வெள்ளியோட விலை 86,500 ரூபாய்க்கும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.